சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? யோகாதிபதி யோகாதிபதி புத்திரஸ்தானத்திலே குரு பகவான் வரும்பொழுது உங்களுடைய குழந்தை விஷயங்கள்ல உங்களை இன்வால்வ் பண்றார். ஐவிஎஃப் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், ஐயுஐ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, சிறப்பு சிகிச்சை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டாங்க, இட்ஸி மாதிரி போகணுன்ட்டாங்க சார். குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். அதான் குரு தாமோ. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? யோகாதிபதி யோகாதிபதி சார், உங்களை காப்பாற்றுற ஒரே ஒரு ஆள் இந்த வருஷம் இந்த ஆள் தான் சார். இவர் தான் மிஸ்டர் குரு மட்டும்தான் உங்களை இந்த வருஷம் காப்பாற்ற போறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி, அஷ்டம சனி போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு காயத்திற்கு மருந்தா, உங்க மனதிற்கு ஆறுதலா, உங்களுக்கு நோய்க்கு நிவாரணமா, இப்படிலாம் நிறைய பாயிண்ட் சொல்லலாம். அதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் குரு 11ஆம் வீட்டிற்கு வருவது தான். இவர் 11ஆம் வீட்டிற்கு வருவது என்பது என்னன்னா உபஜயஸ்தானம் என்று பெயர். உபஜயஸ்தானம்னா என்ன? வெற்றி பெறும் இடம். அந்த வெற்றி பெறும் இடத்திலே 11 கூடிய குரு பகவான் வந்துவிட்டார். 11இல் வந்தக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக 11, 12, 1, 2, 3 பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? நம் முயற்சி. மூன்றாம் இடம் என்பது என்ன? சகோதர பாவம். அதை பார்த்து விடுகிறார். ஸோ 11ஆம் இடத்திலே வரக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்திலே குரு பகவான் வரும்பொழுது உங்களுடைய குழந்தை விஷயங்கள்ல உங்களை இன்வால்வ் பண்றார். ஐவிஎஃப் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், ஐயுஐ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, சிறப்பு சிகிச்சை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டாங்க, இட்ஸி மாதிரி போகணுன்ட்டாங்க, நான் என்ன பண்ணணுன்னே தெரில, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரில. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய அன்பின் பரிசாக, காதலின் பரிசாகவே உங்களுக்கு குழந்தை என்பது கிடைக்கும். ஏன்னா 11 கூடியவன் வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஐந்தை பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையாக ஏழை பார்க்கிறார். இதாங்க சிறப்பு விஷயமே. ஏழாம் இடம் என்பது டும் டும் உங்களுடைய திருமண வாழ்க்கை. ஏழாம் இடம் என்பது தாம்பத்திய வாழ்க்கை. ஏழாம் இடம் என்பது இல்லற வாழ்க்கை. ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி அந்யோன்ய வாழ்க்கை. இதை சனி பகவான் குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை உண்டாகிறது. ரெண்டு பேரும் இணைந்து வாழக்கூடிய சூழ்நிலை என்பது உருவாகிறது. குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பது என்பது பிரிந்து போன காதலை சேர்த்து வைக்கிறது. சார், உலகத்திலேயே ஒரு nobody is made for each other. அது தயவுசெய்து புரிஞ்சுங்க. Everyone will hurt you. இந்த ரெண்டு பாலிசி மனசுல புரிஞ்சுங்க. Everybody will hurt you. உங்களை ஹர்ட் பண்ணாத ஆளே கிடையாது. Everybody will hurt you. Why? Because, ஏனென்றால் இந்த உலகம் அப்படிமான ஒரு டிசைனான ஒரு உலகம். நீங்கள் பண்ணுற எல்லா விஷயங்களுமே அப்படி ஒரு டிசைனான அந்த உலகம் தான். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? அந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறத குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்காம என்ன பண்ணுறீங்க? என்ன வந்து என் ஒய்ஃப் புரிஞ்சிக்கல, என்னோட வேவ்லென்த்துக்கு அவள் செட் ஆகலை, நான் ஒரு மாதிரி இருக்கேன், அவ ஒரு மாதிரி இருக்கேன். சார் நீங்கள் ஒரு மாதிரி இருந்தால் அவங்க ஒரு மாதிரி இருந்தால் தான் சார் அது பேர் குடும்பம். நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? உங்களை மாதிரி அவங்கள ஆக்க ட்ரை பண்ணுறீங்க, போர் அடிக்கும் உங்களுக்கு. உங்களை மாதிரி அவங்கள ஆக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே எல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் சிங்கப்பெண்ணாக மாறிடலாம், உங்கள் கணவர் பண்ணுற எல்லா வேலையும் நீங்களும் பண்ணிடலாம், சிங்கப்பெண் மாதிரியே நடந்துக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட ஜெராக்ஸ் மாதிரியே இருப்பீங்க. அவரோட அப்படியே டிட்டோ அவர் என்ன பண்ணுறாரோ அதே மாதிரி பண்ணுவீங்க. எல்லாமே அவர் மாதிரி யோசிப்பீங்க, ஆண் மாதிரி யோசிப்பீங்க. ஆண் மாதிரி அது ஒரு ஆண் வந்து ஒரு விஷயத்தை எப்படி திங்க் பண்ணுவானோ அதற்கு சம்மந்தமே இல்லாமல் பெண்கள் திங்க் பண்ணுவாங்க. அதான் அந்த பெண்ணுடைய மைண்ட் செட்டுங்கிறது. அதில் ஒரு அழகும் உயிர்ப்பும் இருக்கும். பெண்கள் மாதிரி ஆண்கள் ஆக முடியுமா? முடியாது. அப்போ ஆண்கள் மாதிரி பெண்கள் ஆக முடியுமா? முடியாது. அப்போ யார் மாதிரி யாரும் ஆக முடியாது. நிறைய பேர் ட்ரை பண்ணாதீங்க, இவங்களை மாதிரி அவங்க ஆகணும்னோ அவங்கள மாதிரி இவங்க ஆகணுமோ ட்ரை பண்ணீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு பிரிவு தான் மிச்சம். அந்த பிரிவு எல்லாத்தையும் குரு பகவான் சரி பண்றார். ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது ஃபாரின் யோகங்களை உண்டாக்குறார். ஒரு சின்ன பிரிவு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பல விதமான பெரிய பிரிவை தடுத்துரும். கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, ஒரு நாள் தான் அந்த பிரிவு ஒரு யுகம் பிரிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த நம்ம லப்பர் பந்து படத்தில் ஒரு மாதிரி புடவையெல்லாம் எடுத்து வச்சுட்டு படுத்துக்குவீங்க, இந்த மாதிரிலாம். சார் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா காதலும் காதலும் சார்ந்த வாழ்வு தான் நம்ம வாழ்வு. நம்ம ஏதோ பெரிய மேலை நாட்டுக்காரங்க மாதிரி ஆயிட்டோம். நம்ம காதலும் காதலும் சார்ந்த வாழ்வை விட்டுட்டோம். நம்ம பண்ணுறதெல்லாம் பணமும் பணமும் சார்ந்த வாழ்க்கை நிம்மதி நினச்சிட்டு இருக்கோம். எவன் சொன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது இல்லற வாழ்வின் உன்னதங்கள் சந்தோஷங்களை ஏற்படுத்துகிறார். அதை பார்த்தீங்கன்னா ஒரு மனைவியோடு சேர்ந்திருத்தல் தான் மகிழ்ச்சி, காதலோடு சேர்ந்து வாழ்தல் தான் வாழ்வின் மகிழ்ச்சி அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைப்பார். நிறைய பேர் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க காதலிக்கலாம். ஆனால் உங்களுக்கு காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, அந்த மாதிரி தான் டைமே இருக்காது உங்களுக்கு. உங்களுக்குலாம் குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்த்து இந்த காதலை ஓகே பண்ணுவார். நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்த்து விடுகிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் உங்களை காபந்து பண்ணி கூட்டிட்டு போறார். ஒரு போட்டே முழுக போகுது. எப்படி முழுக போகுது? அஷ்டம சனினால சிம்மராசிக்காரர்களுக்கு. ஆனா இந்த குரு 11ல உட்காந்து அந்த வண்டி அப்படியே ஓட்டிட்டு போறார், ஓட்டிட்டு போறார். யோகஸ்தானத்தை பார்த்துட்டார். யோகத்தை கொடுத்த யோகத்தை வாங்கின நீங்க எப்படி ஒரு ஏழ்மையை சம்பாதிக்க முடியும்? So minus into minus equal to plus, அப்படி அந்த காம்பினேஷன் இந்த காம்பினேஷனில் எதையாவது சொல்லி லா சொல்லி உங்களை கூட்டு வந்துடுறாரு. நீங்கள் பண்ண புண்ணியமெல்லாம் இப்போ தான் வேலை செய்ய ஆரம்பிக்குது.
சார், வாழ்க்கையில் நாம் கடந்து செல்லும் பொழுது நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கணும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வாழ்க்கையில் நாங்கள் ஒரு 6 லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கோம், 319 பேருக்கு சம்ஸ்காரம் பண்ணியிருக்கோம், இறந்து போன உடலை அடக்கம் பண்ணி. அந்த மாதிரிலாம் புண்ணியங்கள் வரும்பொழுது பண்ணிக்கிட்டே இருங்க. புண்ணியம் கடவுள் கொடுக்கறது ஆப்பர்ச்சுனிட்டி. யாருக்கு நீங்கள் புண்ணியம் பண்ணுறீங்களோ எது உங்களுக்கு சொத்து தெரியுமா? இந்த புண்ணியம் உங்களோட பெரிய சொத்து. அதனால தான் ஐந்தை குரு பார்க்கிறார். இந்த புண்ணியம்ங்கிற பேங்க் பேலன்ஸ் இருந்ததுன்னா எப்பேற்பட்ட வியாதியோ கடனோ கஷ்டமோ எதுவுமே உங்களை பண்ணாது. சொந்த அனுபவத்திலிருந்து சொல்றேன். ஆனால் புண்ணியம்ங்கிற பேங்க் பேலன்ஸ் கண்டிப்பாக வேணும். புண்ணியம் இல்லாதவங்க இன்னைக்கு நடக்கலாம், கடவுள் கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பா, ஆனால் கடைசியில் கை விட்டுருவாங்கிற மாதிரி தான் கை விட்டுருவா. எல்லா மத நூல்களும் சொல்வது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டியது புண்ணியத்தை தான். அந்த புண்ணியத்தை குரு பகவான் பார்த்து விட்டார், மூத்தோருடைய அனுகிரகம் கிடைக்கப் போகிறது, பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது. சார், குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். அதான் குரு. தாமோ தாமோ கூடலாம் யாராலையும் சண்டை செய்ய முடியாது, ஏன்னா அவர் தாமோ. ஸோ ஏழை பார்த்துட்டார், ஏழாம் பார்வையை ஐந்தை பார்த்துட்டார். உங்களை யோகாதிபதி ஆக்குவேன்னு குரு பகவான் கங்கணம் கட்டிட்டு இருக்கும்போது சனி என்ன பண்றார்? உங்களை வறியவன் ஆக்குவேன், வறுமை உள்ளவன் ஆக்குவேன்னு துடிக்கிறார். ஆக மொத்தம் சனியால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லிட்டாங்க, குரு தான் ஜெயிப்பார். அப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால என்ன ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு என்பது ஏற்படும். யோகஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது நீங்க யோகம் அப்படியே யோகமா இருக்க போறீங்கன்னு வரும்பொழுது நீங்க எப்படி வறியவராவீங்க? அப்போ சனியுடைய கத்தி குத்துகளுக்கு, சனி தரும் காயங்களுக்கு கட்டுப்போடும் மருந்தாக குரு பகவான் இருப்பார் என்பதில் எல்லளவும் மாற்றமில்லை. நீங்க அடிக்கடி வியாழக்கிழமையான குரு பகவானை போய் பார்க்கணும். ஒரு நல்ல மாடு வந்ததுன்னா, பசு மாடு, நல்ல ஒரு கருப்பு கலர் மாடு வந்தால் கூட ஓகே தான். அதில் மஞ்சள் கலர் வாழைப்பழம், ஏன்னா பச்சை கலர் வாழைப்பழம் கூட இங்கே நிறைய இருக்குது, மஞ்சள் கலர் வாழைப்பழம் கொடுக்கணும், வெல்லம் கொடுக்கணும். இதெல்லாம் பண்ண பண்ண குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சிக்கான மகா யாகம் என்பது நடக்கவிருக்கிறது, திட்டமிடப்பட்டுள்ளது. உலகத்தின் நாடுகள்லேருந்து பல்வேறு வகையான எல்லாரும் வராங்க, கலந்துக்கிறாங்க. நீங்களும் அந்த சனிப்பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னை கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிட்டு எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணணும், பொருட்களாக என்ன பண்ணணும் எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.